தமிழ்நாட்டு பாஜக எடுத்துக்கிட்டோம்னா அங்க உட்கட்சியில நிறைய பிரச்சனைகள் பண்றாங்க.
தேர்தல் அறிவித்து திமுக களத்துக்கு வந்து விக்கெட்டுகள் சாய்ப்பதற்கு முன்பாகவே பாஜகவில் ஒரு விக்கெட்டு.
சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக விமர்சிக்காம என்டிஏன்னு ஏன் பொத்தாம் பொதுவா அவர் விமர்சிக்க வேண்டிய சூழல்?
நாற்பத்தைந்து நிமிடம் பேசியிருக்கிறார். ஒரு இடத்துல எடப்பாடி பேர் சொல்லல, ஒரு இடத்துல அதிமுக பேர் சொல்லல, என்டிஏ என்டிஏ தான் சொல்லியிருக்கு.
ஆனா எடப்பாடி பழனிசாமி பேசுறாருல, ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசுறாரு, அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமைக்கும்.
கடையில சரவணனும் கார்த்தியும் டீ சாப்பிட போவாங்க. அது நீயே சொல்ற, டக்ளஸ் தான் சொல்லணும், அவர் தானே கடை ஓனர். அந்த மாதிரி
அதிமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா நாங்க தான் தனிப்பெரும்பான்மை வருவோம் அப்படின்றாங்க.
மக்கள் ஆல்ரெடி அந்த முதல் இடத்தை திமுகவிற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுத்துட்டாங்க. இரண்டாவது இடம் மூணாவது இடம் யாருக்கு, அதுதான் தேர்தல்.
அதே போல இன்னைக்கு நாங்க திமுக வீழ்த்தணும், அதுக்காக நாங்க ஒரு வானவில் கூட்டணி உருவாக்குறோம்னு சொல்றதே சார்.
சார், அந்த அந்த தலைவர்களையும் இந்த அடிமுட்டாளங்களையும் அறவேக்காளையும் ஒன்னா சேர்க்கவே சேர்க்காதீங்க. உங்களாம் சொன்னா இதுல பாதி பேர் சொன்னா அவங்க டிரைவரே ஓட்டு போட மாட்டான் சார்.
அவரை மாதிரியே ட்ரெஸ் பண்றீங்க, அவரை மாதிரியே ரேம்ப் வாக் போறீங்க, அவரை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க.
இது நான் திருச்சியில திமுக மாநில மாநாடு தொண்ணூத்தி ஆறுல பதினெட்டு மணி நேரம் அணிவகுப்பு. பைத்தியங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் மாசம் ஏழாம் தேதி திமுக மேடை எடுத்து பாருங்க. தைரியம் இருந்தா ஒரு மேடை போட்டு இதே மாதிரி ஒன்றரை லட்சம் பேரை உட்கார வச்சு எந்த சலசலப்பு இல்லாம அந்த நடிகர் கட்சி ஒரு கூட்டம் நடத்த சொல்லுங்க.
இல்ல மாநாடு அவங்க போட்டாதான் நீங்க வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க, போலீஸ் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
மாநாடு போடுங்க சார், அறகுறை கூட்டம் போடாதீங்கன்னு, யாரும் சாகடிக்காதீங்கன்றோம்.
தமிழ்நாட்டு பாஜக எடுத்துக்கிட்டோம்னா அங்க உட்கட்சியில நிறைய பிரச்சனைகள், சிலரை பதவி நீக்கம் பண்றது
தேர்தல் அறிவித்து திமுக களத்துக்கு வந்து விக்கெட்டுகள் சாய்ப்பதற்கு முன்பாகவே பாஜகவில் ஒரு விக்கெட்டு விழுந்திருக்கிறது. இதுவே எங்களுக்கு முதல் வெற்றி.
இல்ல, அங்க வந்து சிலரை பொறுப்புகள்ல மாத்திருக்காங்க, சிலரை வேற பதவிக்கு கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க, நிறைய பேர் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திமுகவான களத்தை சமாளிக்க முடியாம இதெல்லாம் நடக்குதா, இல்ல பாஜகவுக்குள்ள ஒரு உட்கட்சி பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்?
நிச்சயமா நிச்சயம் இதுதான் அதிமுக நடக்க எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் அதிமுக நடக்கும். பாஜகவுக்கு நல்ல தெல்ல தெளிவாக தெரியும், இந்த தேர்தலில் நாம் கரையேற மாட்டோம், தாமரை மலராதுன்ட்டு.
இது வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் தான். ஆனா முதலமைச்சர் எங்க பேசினாலும் tamilnadu விசஸ் என்டிஏ அப்படின்னு பேசுறாங்க. ஒரு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக விமர்சிக்காம என்டிஏன்னு ஏன் பொத்தாம் பொதுவா அவர் விமர்சிக்க வேண்டிய சூழல் முதலமைச்சர்?
யார் முதலமைச்சர் விமர்சிக்கிறார்? இப்ப பிரச்சாரத்துக்கு நரேந்திர மோடி நரேந்திர மோடி மதுராந்தல பிரச்சனை பிரச்சாரம் பண்ணாரு. எங்கேயும் ஏடிஎம்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லலையே அவர். எங்கேயும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லலையே. அவர் என்டிஏ ஆட்சி அமைப்பு தானே சொன்னாரு.
இல்ல முதல்ல அமித்ஷா அறிவிக்கும் போதே எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் கூட்டணி, அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னாங்க.
நான் கேட்கறது, என்டிஏ கூட்டணியின் தலைவர் நரேந்திர மோடி, இந்தியாவின் ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் மதுராந்தகத்தில் பிரச்சாரம் செய்கிறார். இந்த அரசு வெற்றி பெறும், அதிமுக கூட்டணி வெற்றி பெறும், எடப்பாடி முதலமைச்சர் ஆவார்னு எங்கன்னா ஒரு இடத்துல சொன்னாரா?
இல்ல பேசல.
எடப்பாடி பேர் எடுத்தாரா? இல்ல. அதிமுக என்ற பேரையாவது எடுத்தாரா? இல்ல. நாற்பத்தைந்து நிமிடம் பேசியிருக்கிறார். ஒரு இடத்துல எடப்பாடி பேர் சொல்லல, ஒரு இடத்துல அதிமுக பேர் சொல்லல, என்டிஏ என்டிஏ தான் சொல்லியிருக்கிறார்.
ஆனா அந்த மாநாடு
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மகாராஷ்டிராவில் சிவசேனா உடைத்து விட்டு ஏக்நாத் ஷிண்டே வெளியே வந்தார், முதலமைச்சராக்கினார்கள். தேர்தல் வந்தது, மீண்டும் யார் முதலமைச்சர் கேட்டார்கள். இந்த கூட்டணி தான் முதலமைச்சர் சொன்னார்கள். ஏக்நாத் ஷிண்டேவை கைட்டி விட்டார்கள்.
இல்ல அந்த நீங்க சொல்றீங்க, ஆனா அந்த கூட்டத்துல பிரதமருக்கு நிகரா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் போஸ்டர் கட் அவுட்டுகள் எல்லாமே வச்சிருந்தது.
சரி
ஸோ அப்போ எட பிரதமருக்கு நேர் எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பிம்ப அந்த பிம்பத்தை பெருசுபடுத்தும் போது நம்ம ஏன் அதுல கேள்வி?
சார், கட் அவுட்டு பேனர் போஸ்டர்லாம் என்ன சார்? அதே வரிசையில தான் தினகரன் உட்கார்ந்துருந்தாரு, அதே வரிசையில தான் ஜி கே வாசன் உட்காந்துருந்தா, அதே வரிசையில தான் அன்புமணி உட்காந்துருந்தா. அதுக்காக எல்லாரும் ஒன்னா? ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண உங்க கட் அவுட்டு கூட தான் வைக்கலாம், அது கணக்கு கிடையாது. பேசினவர் நாங்கள் வென்றால் இவர் தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கணுமா இல்லையா? இவர் தலைமை தான் ஆட்சின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஆனா எடப்பாடி பழனிசாமி பேசுறாருல, ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசுறாரு, அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் சொல்றாரு.
ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, நான் ரவுடி நான் ரவுடி நான் என்னையும் அரெஸ்ட் பண்ணு, அப்படிதான் தனியா கூவுறாரு அவரு. கூவ வேண்டியவங்களாம் கூவலை. இவர் சொல்லி அவனே ஆகப்படுறதில்லை. ஒரு கடையில சரவணனும் கார்த்திக்கும் டீ சாப்பிட போவாங்க, டக்ளஸ் ஓனர் சொல்லட்டும், அது நீ ஏன் சொல்ற, டக்ளஸ் தான் சொல்லணும், அவர் தானே கடை ஓனர். அந்த மாதிரி எடப்பாடி பேசுறதெல்லாம் பேச்சல்ல, அவங்க ஓனர் அமித்ஷாவும் மோடியும் சொல்றதுதான் பேச்சு.
இன்னொன்னு பி எல் சந்தோஷ் அவங்க ஒரு கூட்டத்துல பேசும்போது சொல்றாங்க, இருபது சதவீத தொகுதிகளை நம்ம அதிமுக இருந்து வாங்கணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு ஐம்பது தொகுதிகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த பாஜக வந்து அதிமுக இருந்து பெரும்பான்மையான தொகுதிகளை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஆனா அதிமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க தான் தனி பெரும்பான்மை வருவோம் அப்படின்றாங்க. இந்த முரண்பாடு ஏன் அந்த இதுல
அதாவதுங்க, தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தல் ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தல் அல்ல, யார் முதலமைச்சராக வரணுக்கான தேர்தல் அல்ல. மக்கள் ஆல்ரெடி அந்த முதல் இடத்தை திமுகவிற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுத்துட்டாங்க. நடக்க போகிற தேர்தல் இரண்டாவது இடம் மூணாவது இடம் யாருக்கு, அதுதான் தேர்தல். முதலிடம் திமுகவிற்கு, முதலிடம் மு க ஸ்டாலினுக்கு, முதலிடம் உதயநிதிக்கு, முதலிடம் இந்த கூட்டணிக்கு தான். இந்த தேர்தல் இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் யார் பிடிப்பது, அதுதான் போட்டி. அந்த போட்டிக்கு தான் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எடப்பாடி எந்த எண்டுக்கு வேணா போக தயாரா இருக்கிறார். அவரை பத்தி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்றதே இல்லை, புதிய கட்சிகள் சேர்க்கிறார்கள். அவர்கிட்ட பேசுறதே இல்லை, கூட்டணி பத்தி பேசுகிறார்கள். அவர்கிட்ட ஒப்புதல் வாங்குறதே இல்லை. எல்லா வேலையும் பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. நீங்க கைட்டுறதுக்கா இருக்கீங்க?
இல்ல இன்னைக்கு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளை பேசுறது கூட பாஜக தான் குழு போட்டிருக்காங்க.
அதுதான் சொல்றேன். இவர் யார்? இவர் ஒண்ணுமே இல்லை, கை கட்டி நிக்கணும், அவ்வளவுதான். அமைதி படப்படத்துல அமாவாசை இருப்பார் தெரியுமா, அந்த கதைக்கு தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறாரு.
இல்ல இன்னைக்கு திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு பேட்டியில சொல்றாரு, எங்களுக்கு பிடிச்சவங்களோட நாங்க பேசுறோம், பாஜக கூட பிடிச்சவங்க கூட அவங்க பேசுறாங்க அப்படின்றாரு.
மூளை திண்டுக்கல் சீனிவாசால் அந்த கட்சியில இருக்கிற ஒப்புக வச்சிருக்கிறாங்க, அவருக்கே தெரியும் அது. எடப்பாடிக்கே அந்த நிலைமைன்னா திண்டுக்கல் சீனிவாசன்லாம் சும்மா உப்புக்கு வச்சிருக்காங்க. அவங்க ஏதாவது எங்க கூட எங்களுக்கு பிடிச்சவங்க நாங்க பேசுறோம், அவங்க பிடிச்ச அவங்க பேசுறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு பிடிச்சாலும் உங்களுக்கு பிடிக்காதா?
அப்ப உங்களுக்கு பிடிச்சது அவனுக்கு பிடிக்காதா? இது பேர் கூட்டணியா? மூலம் அந்த கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இருக்கா? நீட் தேர்வு வேண்டான்னு அதிமுக நிலைப்பாடு, நீட் தேர்வு வேணும்ன்றது பாஜகவுடைய நிலைப்பாடு, மும்மொழி கொள்கை வேண்டான்றது திமுக சேர்ந்து அதிமுக நிலைப்பாடு, மும்மொழி கொள்கை தான் வேண்டும் என்பது பிஜேபியுடைய நிலைப்பாடு, கட்டாய இந்தி வேண்டாம் நாங்கள் சொல்றோன்றக்காக கடமைக்கு அதிமுகவும் சொல்லுது, ஆனா இந்தி படிக்கணும்னு பிஜேபி சொல்லுது.
இல்ல, கூட்டணி என்பது தேர்தலுக்கு மட்டும்தானே, அது கொள்கையா ஒன்றுபட்டு இருக்கணும்னு என்ன தேவை இருக்கு?
முதல்ல இந்த இப்படி ஒரு டயலாக கண்டுபிடிச்சது எடப்பாடி பழனிசாமி தான். கூட்டணி வேறு கொள்கை வேறு அதெல்லாம் இல்லை, கொள்கையாக தான் தான் கூட்டணியா இருக்கணும். எப்படி பா பாலும் தண்ணியும் ஒன்னா சேர்ந்துரும், எண்ணெயும் தண்ணியும் ஒன்னா சேருமா?
இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு ராஜாஜி போன்றவர்களோட கூட்டணி அமைச்சு தானே அப்படி இருந்தது தானே.
ராஜாஜி நிலைப்பாடு என்ன? நிலை இங்க எந்த ராஜாஜி இந்தியை திணித்தாரோ அந்த ராஜாஜி இந்தி ஒழிகன்னு சொன்னாரு. எந்த முப்பத்தி எட்டுல இந்தி முதலமைச்சர், சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்து எந்த ராஜாஜி இந்தியை திணித்தாரோ, எந்த ராஜாஜி ஆட்சியில் தாளமுத்து நடராஜனும் மத்திய சிறையிலே வாடி மாண்டார்களோ அதே ராஜாஜி மேடையிலே இந்தி திணிப்பதை எதிர்த்தார். திமுக நிலைப்பாட்டுக்கு வந்தார். திமுக சொல்வது சரி என்று சொன்னார். மாநில சுயாட்சி தேவை என்று சொன்னார். ஆக அது வேற
இல்ல, அதுவே ஒரு வானவில் கூட்டணி தான் அப்ப சொல்லப்பட்டது. காங்கிரஸ் என்ற ஒரு பெரிய இயக்கத்தை வீழ்த்துறதுக்காக ஒரு வானவில் கூட்டணி உருவாக்கப்பட்டது. அதே போல இன்னைக்கு நாங்க திமுக வீழ்த்தணும், அதுக்காக நாங்க ஒரு வானவில் கூட்டணி உருவாக்குறோம்னு சொல்றதே சரி.
சார். அந்த அந்த தலைவர்களையும் இந்த அடிமுட்டாளங்களையும் அறவேக்காளையும் ஒன்றா சேர்க்கவே சேர்க்காதீங்க. அது ராஜாஜி, மபொசி, கல்யாண சுந்தரம், ஜீவா அந்த மாதிரி தலைவர்கள்லாம் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அந்த கூட்டணி வச்சோம். காயிதே மில்லத்து, மபொசி இருந்தார், சீபா ஆதித்யநாத் இருந்தார், இந்த மாதிரி ராஜாஜி இருந்தார், இந்த மாதிரி தலைவர். இப்போல்லாம் யார் சார் தலைவர்லாம்? ஒருத்தன் சீட்டிங்கன்னா ஒருத்தன் துரோகின்னா ஃபோர் டுவெண்ட்டின்னா, இப்போ சீட் ஃபோர் டுவெண்ட்டியும் சீட்டிங்கும் ஒன்றா உட்காந்துருக்குறாங்க. ஒருத்தன் மேலே இந்து மருத்துவக் கல்லூரி எஃப்ஐஆர். இவங்களை இவங்க இந்த கூட்டணி போய் அந்த கூட்டணியை ஒப்படைக்க முடியுமா முதல்ல? இதெல்லாம் கீழே கிடைக்கிற அந்த ஜல்லி மாதிரி இதெல்லாம். அவங்களாம் லீடு, மாஸ் லீடர் அவங்கெல்லாம். இவங்கெல்லாம் சொன்னால் இதில் பாதி பேர் சொன்னால் அவங்க டிரைவரே ஓட்டு போட மாட்டான் சார். அவங்களாம் வந்து தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருந்தவங்க. அதனால இவங்களோட அவங்க ஒப்பிடுறதே அபத்தம். ஏன் இவ்வளோ பேர் ஒன்றா சேர்றாங்க?
திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது ஒரு
ஓ விழுத்தணும். என்ன எதுக்கு விழுத்தணும்? ஒருத்தர் தீய சக்தின்றாரு, ஒருத்தர் திமுக விழுத்தணுன்றார். நாங்கள் யாருக்கு தீய சக்தி? நாங்கள் யாருக்கு தெரியுமா தீ? ஆமாம், நாங்கள் தீய சக்தி தான். யாருக்கு தீய சக்தி? இந்துத்துவாவிற்கு, ஆர்எஸ்எஸ்க்கு, பிஜேபிக்கு, இந்து முன்னணிக்கு நாங்கள் தீய சக்தி தான். நாங்கள் இல்லைன்னு மறுக்கிறோமா? எந்த சனாதனத்தை வள்ளலார் வள்ளலார் எதிர்த்தாரோ, எந்த சனாதனத்தை அம்பேத்கர் எதிர்த்தாரோ, எந்த சனாதனத்தை இரட்டைமலை சீனிவாசன் எதிர்த்தாரோ, எந்த சனாதனத்தை ஐயா ஜீவா எதிர்த்தாரோ, எந்த சனாதனத்தை பொது உடைமை எதிர்த்ததோ, எந்த சனாதனத்தை பெரியாரும் அண்ணாவும் கலைஞர் எதிர்த்தார்களோ, அந்த சனாதன கொள்கையை நான் தொடர்ந்து எதிர்ப்பேன்னு சொல்ற உதயநிதியை பார்த்தா உங்களுக்கு தீய சக்தியாக தான் தெரியும்.
தொட்டால் தீட்டு பார்த்தால் கூட்டம்னு ஒதுக்கி வைத்த ஜாதியை போயிட்டு கலெக்டர் ஆக்கி, எஸ்பி ஆக்கி, ஐஏஎஸ் அதிகாரி ஆக்கி, ஐபிஎஸ் ஆக்கி, ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆக்கணும்ல. உங்களுக்கு நாங்கள் தீய சக்தியாக தான் தெரியும். கோயிலுக்குள்ளேயே போகக்கூடாது, கோபுர தரிசனம் பண்ணிட்டு போங்கன்னாங்க. நாங்கள் அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக்கி அவரையும் ஓதுவாராக்கி வச்சு கோயில் கருவறையில உள்ள போய் வச்சு மந்திர ஓதம் வச்சோம்ல. அப்போ அவங்களுக்கு நாங்கள் தீய சக்தியாக தான் தெரியும்.
நீங்க அவங்கள பார்த்தா காப்பி அடிக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
யாரை பார்த்து, எதுல, எந்த விஷயத்துல?
அவர் அவரை மாதிரியே ட்ரெஸ் பண்றீங்க, அவரை மாதிரியே ரேம்ப் வாக் போறீங்க, அவரை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க அப்படின்றாங்க.
இது நான் இன்னைக்கு கூட ஒரு ஏதோ ஒரு இதுல இன்ஸ்டால பார்த்தேன்னு நினைக்கிறேன். வெக்கமாலே எப்படிலாம் பேசுறதுக்கு. ஐயா நீங்க சொல்றத பார்த்தா நீங்க உங்களுக்கு அப்புறம் தான் நாங்கள் பேண்ட் சட்டே போட்டோம், மனுஷன் ஆடையே போட்டோம்னு சொல்ல ஆரம்பிப்பானுங்க போல இருக்கு. ஒன்னு ஞாபகப்படுத்த விரும்புறேன், உங்களை தளபதின்னு சொல்றதுக்கு முன்னாடியே எண்பத்தி ஆறுல தளபதின்னு சொன்ன தலைவர் எங்க தலைவர். நீங்கெல்லாம் பழைய கைலாங்கல்ல இருந்து எடுத்த பீஸுங்க. நீங்கெல்லாம் நீங்க தளபதி இப்ப யாரை சொல்றீங்களோ உங்க நடிகரை, அதை எண்பத்தி ஆறுலயே தளபதின்னு சொன்னது அரசியல் களத்துல ஒரே தளபதி தான் இருந்தாரு. அது எங்கள் தலைவர், இன்றைய திமுக தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் தான். இப்ப எங்களை மாதிரியே ட்ரெஸ் போடுறாரு, எங்களை மாதிரி ரேம்ப் போட்டு எங்களை மாதிரியே நடந்து வர்றாரு, எங்களை மாதிரி இளைஞரை சேர்க்கிறாரு. பைத்தியங்களை பைத்தியங்களை அரசியலை தெரிஞ்சுக்கங்க, படிங்க, தெரு சொல் கேட்டாது தெரிஞ்சுக்கங்க. திருச்சியில திமுக மாநில மாநாடு தொண்ணூத்தி ஆறுல சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பிச்ச பேரணி மறுநாள் காலைல ஏழரை மணி வரைக்கும் நடந்தது. பதினெட்டு மணி நேரம் இந்தியாவில் ஒரு மாநில கட்சி இளைஞர் அணிவகுப்பு நடத்தின ஒரே கட்சி திமுக, நடத்தின தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின். அப்பெல்லாம் நீங்க எங்க இருந்தீங்கன்னே தெரியாது. தொண்ணூத்தி ஆறுல எல்லாம் பதினெட்டு மணி நேரம் அணிவகுப்பு. இப்போ எங்களை மாதிரியே மேடை போட்டு எங்களை மாதிரியே ரேம்ப் போட்டு நடந்து வந்து டாடா காமிச்சிட்டு வர்றாரு, செல்ஃபி எடுக்கிறாரு. பைத்தியங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் மாசம் ஏழாம் தேதி திமுக மேடை எடுத்து பாருங்க. இல்ல உங்க அறிவே இருக்காதா? இல்ல சிந்திக்கிற தன்மையே கிடையாதா? இல்ல நீங்க என்ன மனித ரூபத்துல புதுசா வந்திருக்கிறீங்களா? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பாருங்க, படிங்க, கேட்டாது தெரிஞ்சுக்கங்க. ரேம்ப் எங்க எங்களை மாதிரியே போடுறாரு, எங்களை மாதிரி நடந்து வராருன்றீங்க, எடுத்து பாருங்கடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் ஏழுல திமுக போட்ட பிரம்மாண்டமான மேடை, அதுல போட்ட ரேம்பை பார்த்துட்டு ஒருத்தர் ட்விட்டர்ல போட்டாரு, அந்த ரேம்பில் நடந்து போனா சென்னைக்கே போயிடலாம் போல இருக்குதுன்னு. அப்ப ரேம்ப் முதல்ல பெருசா நீங்க போட்டீங்களா நாங்க போட்டோமா? இப்ப எங்களை பார்த்து நீங்க காப்பி அடிச்சுட்டு நாங்க உங்களை பார்த்து காப்பி அடிக்கிறோமா?
இல்ல அவருக்கு ஆதரவு இல்ல அவருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சில முன்னணி பத்திரிகையாளர்னு வச்சுக்கோங்களேன், பேர் சொல்ல வேண்டாம், சில முன்னணி பத்திரிகையாளர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்து இன்னைக்கு இளைஞர்களும் பெண்களும் அதிகமா அவர் பின்னால இருக்கிறாங்க, அதனால திமுக பயந்துக்கிட்டு இளைஞரணி மாநாடு, பெண்கள் மாநாடு, வைப் வித் எம் எம்கேஎஸ் அப்படின்லாம் நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்தி இளைஞர்களையும் பெண்களையும் ஈர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
திமுக மாநாடு, மண்டல மாநாடு, இதெல்லாம் திமுக வரலாறு படிச்சவங்க தெரியும். இது வரைக்கும் எத்தனை மாநாடு நடந்திருக்கு, தேர்தல் களத்தில், போராட்ட களத்தில் எத்தனை பொதுக்கூட்டம் நடந்திருக்கு, மாணவரணி மாநாடு எப்போ நடந்தது, மகளிரணி மாநாடு எப்போ நடந்தது, மாநில மாநாடு எப்படி நடந்திருக்கு, எத்தனை மண்டல மாநாடு நடந்திருக்கு. திடீர்னு வரவங்களே என்ன தெரியும்?
படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். சரி, என் கட்சியை வலுப்படுத்துறதுக்கு நான் மாநா நான் மாநாடு நடத்தலையே, நல்லா தெளிவா ரெண்டு இடத்துல இளைஞர் நிர்வாகிகள் சந்திப்பு தான் நடத்திருக்கோம். இளைஞரணி நிர்வாகிகளை நீங்களும் ஒரு கூட்டத்துல உங்க ஆள் பேசினாரு, நடிகர் பேசினாரு, அந்த கூட்டம் எப்படி நடந்தது? ஒன்றரை லட்சம் பேர் சேரை போட்டு சேரை எண்ணி போட்டு சொன்னோம், ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்க, நிர்வாகிகள் மட்டும்தான் ஒன்றரை லட்சம் பேர். ஒன்றரை லட்சம் பேர் உட்கார்ந்தானே, ஒரு சின்ன சலசலப்பு இல்லையே. யார் பர்சன் திருடல, யார் செயின் அறுக்கலை, யாரும் கீழே விடலை, யாரும் மிதிப்படலை, யாரும் தண்ணி கடையில் சாவலையே. ஒன்றரை லட்சம் பேர் எப்படி கலந்து எப்படி வந்தாங்க, எப்படி உட்கார்ந்தாங்க, எப்படி அட்டன் பண்ணாங்க, எப்படி கேட்டாங்க, எப்படி போனாங்கன்றது தெரியலையே. தைரியம் இருந்தா ஒரு மேடை போட்டு இதே மாதிரி ஒன்றரை லட்சம் பேரை உட்கார வச்சு எந்த சலசலப்பு இல்லாம அந்த நடிகர் கட்சி ஒரு கூட்டம் நடத்த சொல்லுங்க, முடியுமா? நீ திருச்சியில பேசினாலும் சென்னையில இருந்து போறான், நீ மதுரையில பேசினாலும் சென்னையில இருந்து போறான். அந்த லெவலில் தான் உங்க கட்சி இருக்கு. அதை நீங்களாவே சொல்லிக்க வேண்டியதான். எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்களை பார்த்து யோசி. என் கட்சியை பலப்படுத்துவதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது, நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், நீ பலப்படுத்து.
இல்லை, திமுக தொடர்ச்சியாக தேர்தல் நெருக்கமான நேரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் ஒரு நாலு பிஎல்ஏ மாநாடுகள் நடத்துகிறாங்க, மாநாடு இளைஞரணி சந்திப்புகள்லாம் நடத்துகிறாங்க. தொடர்ச்சியாக நிர்வாகிகள் சந்திப்பு அப்படின்னு ஒரு கட்டமைப்பையே திமுக தொடர்ச்சியாக முன்னெடுத்துட்டு இருக்கு. ஆனால் மற்ற கட்சிகள்லாம் நாங்கள் பிரச்சாரத்துக்கு போக தயாராகிட்டோம் அப்படின்றாங்க.
இங்க திமுக உண்மையை சொன்னா திமுக முதல் கட்ட பணியை, தேர்தல் பணியை முடிச்சிருச்சு. முதல் முதல் கட்ட தேர்தல் பணியை முடிச்சிருச்சு. முதல் கட்ட பிரச்சாரத்தை முதலமைச்சர் முடிச்சிட்டார். இப்ப தேர்தல் அறிவிச்சாங்கன்னா நாங்கள் போறது இறுதி பிரச்சாரமோ அல்லது நிறைவு பிரச்சாரமாக தான் இருக்கும். நாங்கள் நிர்வாகி களத்தில் சிப்பாய்களை தயார் செய்கிறோம். உங்களுக்கு என்ன கஷ்டம்? பிஎல் யார் பூத்தில் உட்காருவானோ அவனை கூப்பிட்டு பேசுகிறோம். யார் களத்தில் வேலை செய்யணுமோ பிஎல்சி போட்டு கொடுத்துரும் கவர்மெண்ட்டு கிட்ட, அந்த அந்த நிர்வாகி கூப்பிட்டு பேசுகிறோம். நிர்வாகி கூப்பிட்டு என் தொண்டனை என் நிர்வாகி அழைத்து பேசுவதில் உங்களுக்கு என்ன சங்கடம், என்ன பிரச்சனை, ஏன் நெளிகிறீங்க, ஏன் பொங்குறீங்க, ஏன் கோவப்படுறீங்க, ஏன் காண்டாவுறீங்க? நடத்துங்க, தைரியம் இருந்தா போட சொல்லுங்க ஒரு மாநாட்டை.
இல்லை, மாநாடு அவங்க போட்டால் தான் நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க, போலீஸ் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
மாநாடு போடுங்க சார், அரைகுறை கூட்டம் போடாதீங்கன்னு, யாரும் சாகடிக்காதீங்கன்றோம். யாரும் டிரான்ஸ்போர்ட் முறை ஏற வேணாம், யாரும் மரத்து மேலே ஏற வேணாம், யாரும் வயரை பிடிச்சி தொங்க வேணாம், யாரும் பஸ்ஸு கீழே போயிட வேணாம், கட்சியை கட்சியாக நடத்துங்க அப்படின்னு தான் சொல்கிறோம்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு சூப்பராக பதில் சொன்னீங்க. நன்றி.
மகிழ்ச்சி.